என்னப்பா ஒரே சோகமா உட்காந்துட்டேன்?
ஆமாப்பா, அந்த காசு கொண்டு போன வேலை காண முடியும். நான் ஒரே ஏதோ சாமி கிட்ட வரம் காட்டுற மாதிரி உட்காந்துருக்கேன்.
சரி.
அதான் காணோம்.
ஆ.
வாய் பார்த்தேன், ஆள் தற்படுற மாதிரி தெரியல.
சரி. ஆ.
அதான் நம்ம சாமி கிட்ட கொடி வச்சு, சரி சாமி எப்படியாச்சும் அந்த காசை வாங்கி போடு, எப்படியாச்சும் கொடுத்துடணும்னு சொல்லி நான் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆ. சரி, நானும் அலைஞ்சு பார்த்தேன்.
சரி.
நீ அன்னைக்கு சொல்லிட்டு போனேல.
ஏப்பா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
ஏப்பா, அன்னைக்கு வந்து தோட்டத்தில் வந்து சத்தம் போட்டேல?
ஆமா, அந்த மாங்காய் புளிய மரம் அரிச்சு வர அந்த தோட்டத்துல.
ஆ, அதே தோட்டத்துக்காரன்.
அப்படியா? அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது உடனே.
ஆமாப்பா. அதே சொல்லிட்டு போனேல, ஆளை பார்த்தேன்னா ஒரு ஆளை கண்டுபிடிச்சி சொல்லாப்பா அப்படின்னு சொன்னேல.
ஆமா, அப்ப ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
நானும் இந்த ஏரியா பூரா பார்த்தேன், ஆள் தட்டுப்படலை.
சரி.
அதனால் இப்போ என்னன்னா, கும்பிடுசாமி குறுக்க வந்த மாதிரி எனக்கு வந்துட்டேன்.
ஆ. ஆமா, நல்லது.
எனக்கு விவசாயத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது.
ஆ. 50,000 தேவைப்படுதா?
ஆமாம்.
என்னப்பா, உன்னைய ஒரு நாள் நான் பார்த்துருக்கேன், நீ எப்படி என்னைய கண்டுபிடிச்சு இங்க வந்தா?
எப்படியாச்சும் நான் கொடுத்தாகணும். ஏப்பா, நான் அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டு அப்படியே நடந்து வந்தேன்.
அதுக்கு இதுக்கு 5 கிலோமீட்டராப்பா?
அதுதான்ப்பா, அப்படியே நடந்து எப்படி நடந்து போவேன், நடந்து வருவேன்.
ஆ.
அப்போ பார்த்து யாரா அன்னைக்கு வந்தாலும் மாதிரி தெரியுது.
ம். ஆ.
ஒரு வார்த்தை என்னன்னு பாட்டு போகணும்னு சொல்லி அப்படியே வந்தேனாப்பா.
ஆ.
நீ உட்காந்து இருக்க.
ஆமா.
நீ இப்போ என்ன சொல்கிற?
ஏப்பா, அந்த காசை வாங்கி போனவன் இன்னும் எங்க இருக்கான்னு தெரியல.
சரி.
போன் அடிச்சா அந்த வாரம் அந்த வாரம்ன்றான்.
ஆ.
ஏதோ பேங்கில் போட்டிருக்கேன், அந்த இதில் என்னமே அதனாலப்பா பாஸ்புக் என்னது?
ஆ, பாஸ்புக்கு.
அதில் க்ளீன் பண்ணாக்க பணம் வந்துடும் வந்துரும் கேட்காங்க.
சரி.
நானும் சொல்லி பார்க்குறேன், இன்னும் ஒரு நாளில் காணோம்.
பணம் பேங்க்ல இருந்தா தானே, அவன் பேர்ல இருந்தா தானே வரும்.
ஆ.
சும்மா பேங்க்ல இருக்கேன், அவன் பேர்ல கிடக்கா பணம் கிடக்கு பாத்தியா?
ஆ. எப்பா, டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ.
அந்த காசு வந்த சோறு கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லி இந்த அந்த 10 நாச்சாப்பா இன்னைக்கோட அந்த அலைஞ்சதுல.
அவன் சும்மா கதை ஓட்டுறானுப்பா.
ஆ.
அதெல்லாம் அது ஆகாது.
ஆ.
ஓய்.
அப்படியா?
ஆமா.
ஆ.
இப்போ ரொம்ப விவசாயத்தில் கொஞ்சம் சிரமமா இருக்கு.
ஆ.
ஒரு 10 நாள் தான், அப்படி கை மாத்து கொடுத்துருவாங்க.
கை மாத்தா?
ஆமா.
ம். ஏப்பா, அந்த காசுவே நான் ஒரு ஆள்கிட்ட வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்துருக்கேன். ஒரு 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 வாரத்தில் கொடுமா.
சரி.
எப்படி அந்த பையன் பேங்கில் இருந்து வந்துருமுன்றாப்புல.
ஆ.
அதுக்காக வேண்டிதான் ஒரு 10 நாளில் கொடுங்கன்னு சொல்லி 3 ரூபா வட்டிக்கு தானே வாங்கி இந்த மாதிரி கொடுத்துருக்கேன்.
சரி. சரிப்பா, நீ என்ன வட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு 10 நாள் தான்.
ஆ. 10 நாள் தானா?
10 நாள்.
ஆ.
அது என்ன வட்டியும் கூட போட்டுக்க.
ஆ.
ஒரு 10 நாளில் தரணும்ப்பா.
ஏப்பா, அப்படித்தானப்பா 2-3 பேர் ஒரு நாள் தான் பார்க்குறேன், என்னடா காசை வாங்கி போயிருக்காங்க, காசை வாங்கி போயிருக்காங்க.
சரி.
அடான்னு தெரியுதுல்ல.
ஆ.
நீ அன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம அந்த தோட்டத்தில் மாங்காய் தோட்டத்தில் இதில் பார்த்தோம்.
ம். ஆ.
அப்போ போன் பேசுகிற என்ன பண்ணாட்டு நீ ஒரு நம்பர் கூட தரமாட்டேன்ட்ட.
ம். ஏப்பா, அதுதான் எப்பயுமே அந்த நல்ல நேரம் வரணும்ல.
ம்.
இந்த இப்போ சந்திச்சிட்டோமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சந்திச்சிட்டேன்.
நேரம் சந்திச்சுட்டான்.
ஆமாம்.
இதுதான் முக்கியம். ஒரு போனில் பேசுனா எப்படிப்பா அது வந்து ஃபோனில் பேசுகிற எங்கே இருக்கு அங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்லணும்.
சரி. ஆ,
நேருக்கு நேரம் சந்திக்கிறோம் பாரு, இதுதான் நல்ல விஷயம்.
இது நல்ல விஷயம்தான்.
அதானப்பா இப்போ என்னப்பா சொல்கிற?
ம். எப்போ நான் இன்னும் காசு வாக்குறது என்னாச்சும் பார்த்து கேட்டு பார்த்தா தான். இப்போ முதல் கடனே கட்ட முடியாமல் இருக்கேன்.
இல்லைப்பா இன்னும் ஒரு மணி நேரத்தில் எனக்கு வேணும்.
ஆ
எப்படின்னா டிராக்டர் உழுதுருக்கு, அதுக்கு காசு கொடுக்கணும், வண்டிக்காராலும் கொடுக்கணும், டீசல் போடணும்னு கத்துறாங்க.
சரி. வண்டிக்கார ஆள் கொடுக்கணுமா? ஆ அப்படியா?
அவங்க விவசாயம் பாத்தி ஏற்றினது அவங்களுக்கும் காசு கொடுக்கணும்.
ம். அப்படின்டா நம்மளுக்கு வேண்டி ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன்.
சரி. ஆ
அமைஞ்சிச்சுண்டாக்கா இன்னைக்கு சாயந்தரமா கூட உனக்கு தரேன்.
ஏப்பா அது அமையுது அமையல அது எனக்கு தெரியாது.
ஆ சரி.
இப்போ ஒரு மணி நேரத்தில் ஒரு 50 ரூபா வேணும்.
ஆ என்னப்பா பிடிச்சி பிடிக்க மச்சம் காட்டுண்டாக்கா எப்படியாப்பா காட்டுறது?
என்ன சொல்கிற?
நானும் தெரு தெருவா அலைஞ்சு தானேப்பா அந்த காசுக்கே இந்த ஒரு வாரம் அலைஞ்சு நேற்று தானே போராட்டம் வாங்கி அங்கே கொடுத்தேன். ம்.
நம்பணும் மனுஷனை வந்து நம்பு, நம்பிக்கையே வாழ்க்கையே.
அப்படியா?
என்னை நம்புப்பா, தோட்டம் இருக்கு, ஆடு மாடு இருக்கு, இத்தனை இருக்குப்பா, நம்புப்பா.
ம். ஆ இல்லைப்பா, அந்த தோட்டத்தை சொந்த தோட்டம் தானா இல்லை ஒத்தி ஒத்தி வாங்கிருக்கியா?
இல்லைப்பா சொந்த தோட்டம் தான், அதெல்லாம் சொந்த தோட்டம் தானப்பா.
ஆ ஏம்டா இந்த பையன் நம்மகிட்ட வாங்கின பையன் பிடிச்ச நம்பிக்கை பேசினாப்புல.
ம் ம் ஆ ம்
பேசி என்ன நான் தொழில் பார்க்குறேன், மாதம் சம்பளம் 20,000 வருது, எப்படி 5 மாதம்டாக்கா 2 10 1 லட்சம் உனக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம்ன்ற போக்கில் உனக்கு காசை கொடுத்துருமுன்னு சொல்லிட்டாப்புல.
ஆ ஆ ஆ ஆ சரி
அதனால தான் ஒரு ஆள்கிட்ட வாங்கி அதை கொடுத்தது.
சரி.
கொடுத்தாக்கா நம்ம போய் அலைய வச்சு இன்னைக்கு கேட்டாக்கா அந்த பேங்கில் ஓட்டிருக்கேன், ஒரு கையெழுத்து போட்ட சோறுக்கு வந்துரும்ன்றாப்புல.
ம் சரி.
அப்புறம் நீ என்ன பண்ணுறது தெரியல. இன்னைக்கு அதான் ஃபோன் அடித்தேன், என்ன இந்த கோயிலில் இருந்தேன்டாப்புல.
ம் ஆ
நானும் காலையிலேருந்து சாப்பிடாம தான் இன்னும் உட்காந்துட்டு இன்னும் காணோம், ஆள் வரல.
இன்னும் ஆள் வரல
இப்போ ஃபோன் போகிறேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வருது.
பா. சரி,
இது என்னன்ட்டு நான் காசை வாங்கி என்ன பண்ண போறேன்னா ஒன்றும் புரியல.
நீ அதை வாங்கு, வாங்காம கூட போடு.
ஆ
இப்போ எனக்கு 50,000 ரூபா வேணும், ஒரு மணி நேரத்தில் வேணும்.
என்னப்பா 50,000 ஒரு மணி நேரத்தில் என்னப்பா பிடிச்சி பிடிக்க மச்சம் காட்டுண்டா நான் ஏனப்பா போய் கேட்குறது?
ஆமாம்.
காசு என்ன நிமிடாலே ஒரு மணி நேரம் ஆகுமாப்பா?
என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஆ ஒரு 50,000 என்ன நிமிடாலே?
அதானப்பா, அதைத்தான் ஆடு வந்து அறுக்கிறவனைத்தான் நம்பி போக, வளர்க்குறவனை நம்பி போகாது.
ஆமாம் போகாது. இப்போ நீ சொன்ன கொடுத்து தானே அந்த பயலுக்கு வாங்கி கொடுத்துட்டு இந்த 3 வருஷமா நான் அலையிறேன்ல.
அந்த மாதிரி ஏப்பா அதுவும் பொய் சொல்லி கூட வாங்கியிருக்கலாம்.
ஆ ஆ ம் ம் ம்
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். எப்படி பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேனாப்பா. உண்மை 10 நாள் 10 நாளில் உன் காசை வாங்கிக்கப்பா.
ம்.
என்ன?
கூப்பிட்டு கொடுக்குறேன், கூப்பிட்டு கொடுக்குறேன்னாப்பா.
ஆ அன்னைக்கு இப்படித்தானப்பா அந்த போய் வந்தேன், என்னமோ சொன்னேன். நான் என்னை மைய வச்சு மயக்கின மாதிரி ஒரு நிமிஷம் மயக்க விட்டானப்பா.
என்னப்பா அப்படி சொல்கிற?
கொடுத்த பிறகு பார்க்குறேன் ஒரு அரை மணி நேரத்தில் அப்புறம் ஆளை காணோம், பேரும் காணோம்.
ஆ
அப்புறம் இப்போ அதுலேருந்து போனதே அவன் பேசுகிறேன், ஆளை நேராக பார்க்க முடியல
சரி, இப்போ என்ன சொல்கிற? முடிவை சொல்லுப்பா.
அப்படின்டா அன்னைக்கு. எப்பா நம்ம கையில் எதுவும் கிடையாது, நம்ம போய் ஒரு இடத்துல வாங்கி அதை கொடுத்தாத்தேன்.
ஆ ம் ஏப்பா நல்ல மனுஷனாப்பா, ஊரில் கேட்டு பாரு.
ஏதோ நம்பிக்கை நடப்பையில். ஆ அப்படியா
தங்க கோணம் மழை பெய்யுனா பெய்ய.
அப்படியா? எப்போ அந்த பையன் அப்படித்தான் இப்போ கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டோம்னு என்கிட்ட வாங்கி போனேன்.
ஆமாப்பா, நீங்கள் அவன் பொய் சொல்லி வாங்கியிருப்பான், நானும் உண்மையை சொல்லி வாங்குறேன்.
ஆ கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன், எங்கன போனாலும் நம்ம கையில் இருக்கு.
ஏப்பா நான் உண்மையை சொல்லி வாங்குறேன்.
ஆ
10 நாள் தான் 50,000 வாங்கிக்க, அதுக்கான வட்டியும் வாங்கிக்க.
சரி. அப்படியா?
என்ன வட்டியாக இருந்தாலும் பார்த்துக்குவோம்,
வட்டி என்னப்பா என்ன வட்டி இருந்தாலும் ஏப்பா இது என்னப்பா பயமா இருக்கு உன்னை பார்க்குறோமா?
என்ன வட்டியும் கூட போட்டுக்க, எமுட்டு வேணுமாலும் வட்டியை போட்டுக்க.
ஆ
நான் 10 நாளில் உனக்கு வட்டி முதல்ல கொடுத்துட்றேன்.
ஏப்பா அந்த பையன் அப்படித்தானப்பா எம்பிட்டு வட்டி வந்தாலும் போட்டுக்குன்னு தானப்பா சொன்னேன். இப்போ வட்டியும் காணா, அதுக்கு உண்டான குட்டியும் காணா, முதலும் காணாமப்பா.
ஏப்பா ஆ
நான் தெரு தெருவா அலைஞ்சதே மிச்சம். கால் ஊற தேங்கி வச்சிருந்தேன் 3 வருஷமா.
ஏப்பா அவன் உன்னை ஏமாத்திருப்பான், உன்னை அவன் ஏமாத்திருப்பான்.
ஆ ம்
நான் அப்படி ஏமாற்ற மாட்டேன். என்னப்பா இப்படி ஏமாற்ற மாட்டேன்.
ஆனால் அப்படி இருந்தேன். அவன் ஒரு நல்ல வயப்பா, ஒரு சொத்து பத்திரத்தை கொண்டு வந்தான்.
ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், பெருந்தன்மையில போப்பா தம்பி, நான் நம்பிக்கை இல்லாதவனா இப்படி சொல்லி அதையும் வேணாம்னு விட்டேனப்பா.
ஆ ஆ
இன்னைக்கு அது இருந்தாக்கா இன்னைக்கு எதோ ஒன்று பண்ணி ஒரு காரியமாகி நான் பணமாக்கி விடுவேன்.
ஆட்டா ஆ ஏப்பா அப்போ நீ என்ன நினைக்கிற?
ம்
ஏதாவது ஒரு பத்திரம் கத்திரம் இருந்தால் கொண்டு வான்ற சொல்லாம சொல்ற.
அப்படி ஆமாப்பா, இன்னைக்கு உள்ள சொல்லணும்ல, அப்படித்தானே கேட்குறாங்க. இப்போ நான் அங்கே நான் இப்படி பணம் வச்சிருந்தேன் எதுக்கு நான் அங்கே உட்காந்துருக்கேன்?
ஏப்பா அங்கே வா.
ஏதோ ஒரு கடை கண்ணி வச்சு போச்சிருக்க மாட்டேன்னா அந்த காசை வாங்கி அதில் ஒரு 10-5 கொடுப்பாங்க எனக்கு.
சரிப்பா.
அதை வச்சுக்கிட்டு நான் பொழுத போக தீர்த்துறேன்.
ஏப்பா அங்கே வா.
ம்
நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நான் கரெக்டாக சுத்தமான ஆள்.
சரி. ஆ
எப்படி சுத்தமான ஆள்ப்பா?
சுத்தமான ஆள்.
வாக்கு தவறாது
ஆ
என்ன, அதனால 50,000 கொடுப்பா.
சரிப்பா. ஏப்பா இந்த பணமும் பொருளும் பெரிய மோசமானது பார்த்தாங்க.
சொல்லுப்பா. அது நீ சொல்ற ரைட்டு தான்ப்பா.
அதுகிட்ட எந்த மனுஷனும் ஜெயிக்க முடியல, எந்த தண்டி கெட்டிக்காரனும் தோத்ததாக தான் இருக்கு.
ஏப்பா மனச்சடவு வரக்கூடாது.
ஆ இப்போ சொல்றது கரெக்டான பச்சு.
மனச்சடவு இல்லாம உன்னை கூப்பிட்டு இந்தாப்பா 50,000 பிடிப்பா, உன்கிட்ட வாங்கினேன் இந்தாப்பான்னு கூப்பிட்டுருவேன்.
ஆ ஆ சரி. அப்போ இன்னைக்கு ஆகாது, நாளைக்கு வேணும்டாக்கா வாரேன், பார்த்துக்குருவோம்.
ஆ ஏப்பா நீ சொல்லிட்ட ரைட்டு.
ம்
நானும் டிராக்டர்காரங்களுக்கும் வாக்கு கொடுத்துட்டேன்.
இன்னைக்கு கொண்டு காரமண்டு.
ஆமாம், பாத்தி வெட்டினவங்களுக்கும் வாக்கு கொடுத்துட்டேன்.
ஆ
எப்பா இன்னைக்கு சாயந்தரம், ஆமாம் இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் பணத்தோட வந்துடணுமாப்பா சார்னாப்பான்னு சொல்லிட்டேன்.
அப்போ பாத்தி வெட்டினது எல்லா வேலையும் நடந்திருக்கு. ம் சரி.
நீ கொடுக்கலன்னா எனக்கு மரியாதை ஓட்டுப்பா.
உனக்கு மரியாதை வச்சுப்பா.
ஆ
எனக்கு அங்கே ஊருக்குள்ள மதிக்க முடியாம ஒருத்தங்கிட்ட வாங்கி கொடுத்ததுல இன்னைக்கு சிக்கல்ல நான் மாட்டிக்கிருக்கேனப்பா.
ஏப்பா 10ஓட 11 நினச்சிக்க.
10ஓடு 11 நான் நினைக்குவா?
ஆ 10ஓட 11 நினச்சிக்க.
ஆ
என்கிட்ட கிளீனாக காசு வந்துருப்பா, எந்த குறையும் இல்லை.
வந்துருமா?
சரி அப்பா வா, நீ நானும் போய் அங்கே போய் நம்மளுக்கு வேண்டிய ஒருத்தர் இருக்காரு, அவரு எடுத்தேன் காசு கேட்பேன்.
ஆ சரி. ஆ
அந்த ஆள்கிட்ட போனோம்டா எப்படியும் காசு வரல.
ஏப்பா
போன நேரத்துக்கு வா, போய் கேட்பான், அமைஞ்சுண்டா வாங்கிக்கிட்டு போவான்.
நான் இல்லைப்பா, நான் என்ன சொல்றேன்னா, என்னை கூப்பிட்டு போனேன்னு வச்சுக்க, யாருக்கோ வாங்கி கொடுக்கத்தே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இல்லைன்றுவாங்க.
ம் ம் ஆ ம் இப்படி வேற ஒரு ஐடியா சொல்றியா?
ஆமாம், அப்போ நான் இங்கேயே உட்காந்துருக்கேன்.
ஆ
நீ போனேன்னாக்க எப்போ ஒரு அவசரம், சும்மா ஒரு அவசரமாப்பா, உனக்கு தேவையானதான் கேட்கணும்,
ஆ ம் ஆ உன் பேர சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அப்படியா?
சொன்னீங்கன்னாக்க மாட்டிக்கணும்ல அப்புறம்.
இது என்னமோ ஒரு விஷப்பரிச்ச மாதிரி இருக்குது. இது அந்த ஆள் மாதிரி வாங்கிட்டு ஓடி போயிட்டு என்ன செய்ய போகிறான்? சிக்கலை பிடிச்ச வியாபாரம் மாதிரி இருக்கும் போல.
ஏப்பா
ஏப்பா நீ சொல்கிறது நல்லா வசனமாக தான் இருக்கு.
ஆ
ரெண்டு பேரும் போக முடியா, நீ மாட்டோம்ன்ற.
ஏப்பா நான் சொல்றது ஒரு கருத்தா இருக்கு.
நீ சொல்கிற கருத்து தான்.
எப்படின்னா, யாருக்கோ வாங்கி கொடுக்க வர காசு இல்லைப்பான்ட்டா என்ன செய்வேன்?
ம் ஆ ஆமாம், நீ சொல்கிறது ஒரு யோசனையாக தான் இருக்கு.
அப்ப நீ மட்டும் போனேன்னு வச்சுக்க, சரி நம்ம இன்னைக்கு வராத பையன் காசு வச்சுக்க கொடுத்து விடுவோம்னு சொல்லி ஒரு 50,000 தூக்கி கொடுத்து விட்ருவாங்க.
ம் ம் ஆமாம், கொடுப்பாங்க.
நீ வந்து ஏன்ட்ட கொடு,
அதை வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
ஏன்ட்ட கொடு.
சரி, அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? ஊருக்குள்ளே போயிட்டு வரட்டுமா?
நான் ரைட்டுப்பா, சந்தோஷமா போயிட்டு வேமா, உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன்.
ஆ சரி, அப்போ நான் போய் எப்போ முக்கியமான ஆள் இந்த காசு மாதிரி போயிடாது சொல்லால.
என்னப்பா? ஆ என்னையவே சொல்லாதப்பா, என்னையவே சொல்லக்கூடாது, சொன்ன காசு வராது.
சரி, எனக்கு வேணும்னு நான் சொல்லிட்டு போகிறேன்.
ஆ எனக்கு தேவைன்னு சொல்லி வாங்கி வந்து கொடுக்கணும்.
ஆ அப்போ வாங்கிக்கிறேன்.
ஆ சரிப்பா, சந்தோஷம், போயிட்டு வா, கொஞ்சம் பூஜாவா போயிட்டு வா சாமி, போயிட்டு வா, போயிட்டு வா.
இங்கே ஒரு அரை மணி நேரத்தில் போய் வாங்கிக்கிறேன். வரட்டுமா? சரி வரேன்.